இரவின் இனிய கீதங்கள். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஒருவன் எனக்கு ஊழியஞ்செய்கிறவனானால் என்னை பின்பற்றக் கடவன். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மெய்யான தேவராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட காலம் வெகு சமீபமாயிருக்கிறது. இது பாபிலோனாகிய பேர் சபைகளில் சாத்தானின் பிடியிலிருக்கும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை ஒவ்வொரு தேசத்திலுமிருந்து கூட்டிச் சேர்க்கும் காலமாயிருக்கிறது. கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கித் தந்த சுதந்திரத்தை நிச்சயிக்கிற காலமாயிருக்கிறது. கிறிஸ்துவை தங்களுடைய ஒரே ராஜாவும் வழிகாட்டியுமாக அடையாளம் தெரிந்து கொண்டு அவரை பின்பற்ற உரிய வேளையாயிற்று. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்? ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் என்ற வார்த்தைகளை கேட்கும் காலம் இது. தேவன் தமக்கு பிரியமான வழியில் தமது வேலையை செய்து முடிக்க திராணியுள்ளவர் என்பதை உணரும் காலம் இது. ஆவிக்குரிய இஸ்ரயேலருக்கு ஏற்ற வேளையில் ஏற்ற சத்தியத்தை எந்த முறையில் அறிவிப்பார் என்பதை எதிர்நோக்கும் காலமாயிருக்கிறது. இந்த உணர்வு வந்தவுடன் போப்பு, கர்தினால், பிஷப் போன்றவர்களை அங்கீகரிப்பது தேவ ஏற்பாட்டிற்கு மாறானது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆவிக்குரிய இஸ்ரயேலரை, விலையேறப் பெற்றவர்களை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை, தேவனுடைய சம்பத்தை பேர் சபையிலிருந்து கூட்டிச் சேர்க்கும் வேலையையும் கர்த்தருடைய வேலையை நிறைவு செய்வதையும் எதுவும் தடுக்க இயலாது. உலக மக்கள் அக்கறையின்றி தங்கள் சொந்த வழியில் சென்று கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய இந்த வேலை சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Reprint two thousand fourteen.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இட்ட இரவில் கீதங்கள் மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதோட மைய கருத்து அம், யோவான் பன்னிரண்டு இருபத்தி ஆறுல இருந்து வருது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்றக் கடவன். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட டெக்ஸ்ட் கிறிஸ்துவ மட்டுமே பின்பற்றணும்னு ஒரு தீவிரமான அழைப்பை எப்படி கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது. அதோட அவருடைய உண்மையான ராஜ்யம் வரப்போகுது, அதுக்கான நேரம் வந்துடுச்சுங்கிற ஒரு ஒரு அவசர உணர்வையும் சொல்லுது. அப்புறம் வடிவகமான பாபிலோன்னு ஒன்னு சொல்லி அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்றதையும் நம்ம பார்க்க போறோம். இது ஒரு சுவாரஸ்யமான கோணம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இந்த உரையில வந்து இது நேரம் அப்படிங்கிற சொற்றொடர் திரும்ப திரும்ப வருது.
இது சும்மா காலம் போறத குறிக்கல, மாறா ஒரு குறிப்பிட்ட தெய்வீக செயல்பாடு தொடங்க வேண்டிய தருணம், அதாவது அந்த கரெக்ட் டைம் வந்துருச்சுன்னு சொல்லுது. எதுக்கு நேரம்னா, கிறிஸ்துவின் உண்மையான ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படவும் அதுக்காக சிதறி கிடக்கிற அவருடைய மக்களை, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை ஒன்று சேர்க்கவும் இதுதான் சரியான நேரம்னு அந்த மூலம் அழுத்தமா சொல்லுது.
ஓ சரி. அப்போ அந்த ஒன்று சேர்ப்பது எங்க இருந்து? நீங்க சொன்னீங்களே அந்த வடிவகான பாபிலோன், அதிலிருந்து கூட்டிட்டு வர்றத பத்தி தானே பேசுது. இந்த பாபிலோன்னா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, சரியா கேட்டீங்க. இந்த வடிவகான பாபிலோன்கிறது ஒரு இடம் கிடையாது, பூகோள ரீதியா இல்ல. இது வந்து ஷைத்தானோட தந்திரங்களால கடவுளோட மக்கள் ஆன்மீகமா ஒரு குழப்பத்துல ஒரு மாதிரி சிறைப்பிடிக்கப்பட்டு இருக்கிற அமைப்புகள், தத்துவங்கள், அதையெல்லாம் குறிக்குதுன்னே இந்த உரை சொல்லுது. இது ஒரு உருவகமான சிறைவாசம் மாதிரி. பார்க்க கடவுளோட அமைப்பு மாதிரி தோணும், ஆனா உண்மையில மனித அதிகாரம் தான் அங்க முக்கியமா இருக்கும்னு அந்த மூலம் வாதிடுது.
அப்படியா? அப்போ இது நேரடியாவே மனித அதிகார அமைப்புகளை கேள்வி கேக்குதுன்னு சொல்லலாம். இந்த உரை வந்து போப், கார்டினல்கள், பிஷப்கள் இந்த மாதிரி பதவிகளை அங்கீகரிக்கிறது கடவுளோட ஏற்பாட்டுக்கே எதிரானதுன்னு சொல்றது. ரொம்ப ரொம்ப போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டு கூட கோட் பண்ணுது, மனுஷனை நம்புறதை விட்டுடுங்க அப்படின்னு. இது ரொம்ப நேரடியான விமர்சனம் மாதிரி தெரியுது.
ஆமா, அதுதான் அந்த உரையின் மைய வாதங்கள்ல ஒண்ணு. இதுக்கு அடிப்படை என்னன்னா, கிறிஸ்துவ ஒரே ராஜா, ஒரே வழிகாட்டின்னு ஏத்துக்கணுங்கிறது தான். அதாவது மனித தலைவர்களோ அமைப்புகளோ இல்ல பாரம்பரியங்களோ வந்து கிறிஸ்துவின் இடத்தை எடுத்துக்க கூடாது. கடவுள் தன்னோட வேலைய தனக்கு விருப்பமான வழியில தன்னோட உண்மையான மக்களுக்கு பிரயோஜனமா செய்ய முழு தகுதியானவர்னு நம்பணும்னு அந்த உரை வலியுறுத்துது. அந்த வேலையை செய்ய அவர் பயன்படுத்துற கருவிகள், சத்தியத்தோட வழிகள், இதெல்லாம் நம்ம மனிதன் கிட்ட இருந்து எதிர்பார்க்காம நேரடியா கடவுள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கணும்னு சொல்லுது.
சரி, புரியுது. அப்போ யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறுல வர்ற என்னை பின்பற்ற கடவன் அப்படிங்கிற கட்டளையே இந்த உரை இப்படிதான் விளக்குது. அதாவது நமக்கும் கிறிஸ்துக்கும் நடுவுல எந்த மனித இடைத்தரகரோ அமைப்போ தேவையில்லை, நேரடியா பின்பற்றணும். இதுதானே அதோட சாரம்.
மிகச் சரியா சொன்னீங்க. அதோட கூடவே இந்த பேரளவிலான அமைப்புகள், அதாவது வெளியில மட்டும் கடவுளை பின்பற்ற மாதிரி காட்டிக்கிற குழுக்கள், நாமினல் இஸ்ரேல் இருக்கு இல்லையா, அதுங்க மத்தியில இருந்து கூட கடவுள் தன்னோட உண்மையான மக்களை, ட்ரூ இஸ்ரலைட்ஸ், எலெக்ட் ஜூவல்ஸ், அதாவது உண்மையான விசுவாசிகள், தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, நல் முத்துக்கள், விடாம கூட்டி சேர்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு இந்த உரை சொல்லுது. இந்த வேறுபாடு முக்கியம். வெறும் அமைப்புல இருக்கிறதில்ல, உண்மையான அர்ப்பணிப்பு தான் முக்கியம்னு சொல்லுது.
ம் இந்த வேறுபாடு, அதாவது பேரளவு விசுவாசம், உண்மையான அர்ப்பணிப்பு, இது இன்னைக்குமே ரொம்ப பொருந்தக்கூடிய ஒண்ணுதான். மனித கட்டமைப்புகளை ஒதுக்கிட்டு நேரடி தெய்வீக வழிகாட்டுதலை தேடணும்னு சொல்ற இந்த அழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு, அதாவது நம்ம கேட்போருக்கு எப்படி தோணுது?
உங்களுடைய சொந்த ஆன்மீக பார்வையில இது எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கு?
இது ஏன் இவ்வளவு முக்கியம்னு அந்த உரையே விளக்குது பாருங்க. இது வந்து கிறிஸ்து நமக்காக வாங்கி கொடுத்த உண்மையான ஆன்மீக சுதந்திரம், Liberty wherewith Christ has made us free. அதாவது மனிதர்கள் உண்டாக்கிய அமைப்புகளோட கட்டுப்பாடுகள், தேவையில்லாத பாரங்கள், இதிலிருந்து விடுபட்டு நேரடியா கிறிஸ்துவோட வழிகாட்டலின் கீழே வர சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுபடி வாழணும்னு அந்த மூலம் சொல்லுது.
ஆக மொத்தம் இந்த ஆழமான பார்வையோட சுருக்கம் இதுதான் நினைக்கிறேன். இந்த ஆகஸ்ட் ஒன்னு தேதியிட்ட இரவில் கீதங்கள் பகுதி கிறிஸ்துவ நேரடியா பின்பற்றணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. மனித அதிகார அமைப்புகளை ஒதுக்கிட்டு கிறிஸ்துவோட ஒரே அதிகாரத்தை ஏத்துக்கணும், கடவுளோட திட்டம் அவரோட நேரத்துல நடக்கணும்னு நம்பணும். குறிப்பா அவரோட ராஜ்யத்துக்கான நேரம் வந்தாச்சுங்கிற உணர்வோட செயல்படணும்னு வலியுறுத்துது.
ஆமா, நிறைவா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம். கடவுள் தன்னோட வேலையை செய்ய சத்தியத்தின் வழிகளையும் கருவிகளையும் கொடுப்பார்னு இந்த உரை சொல்லுது இல்லையா? அப்படி பார்த்தா இன்னைக்கு நம்மள சுத்தி கேட்கிற எத்தனையோ குரல்கள், இயக்கங்கள் இருக்கு. இதுல எது உண்மையிலே அவரோட வேலையோட ஒத்துப்போகுது? எது அந்த உரை சொல்ற வெடிவகான பாபிலோன பிரதிபலிக்குது? இத நாம ஒவ்வொருத்தரும் எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்? இத நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.